நாம் விருது கொடுக்க போகிறது ஊடகத்தின் மூலமாக விவசாயத்திற்கு ஒரு பெரும் தொண்டாற்றணுங்க, அவங்கள பற்றின ஏவிய நம்ம.
மண்ணில் விழும் விதையும் மையால் எழுதும் எழுத்துக்களும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏர் உழுபவர்களுக்காக எழுத்துப் போரை நடத்தி வருபவர்தான் அபர்ணா கார்த்திகேயன். 50 வயதான இந்த எழுத்துப் புயல் 2013 சென்னையில் மையம் கொண்டது. தி ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் சென்னையின் சராசரி மக்கள் பற்றி எழுதத் துவங்கினார். கால ஓட்டத்தில் இவர் கவனத்திற்கு வருகிறது சாய்நாத் அவர்கள் எழுதிய பெண் விவசாயி பற்றி ஒரு கட்டுரை. விவசாயி என்ற பெயர் ஆண்களுக்கானதாக இருந்தாலும் விவசாயம் பெண்களுக்கானது, பெண்களால் ஆனது என்று அந்த கட்டுரை உணர்த்துகிறது. அந்த கட்டுரையின் தாக்கமே அபர்ணாவின் எழுத்துப் போரை கொடியசைத்து துவங்கி வைத்தது. தமிழ்நாட்டின் பல கிராமங்களுக்குச் சென்று பெண் விவசாயிகளின் வாழ்க்கை பற்றியும் அவர் கலாச்சாரம் பற்றியும் ஆவணப்படுத்தி 2019ஆம் ஆண்டு 9 ரூபாய் ஒரு மணி நேரம் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். விவசாயிகள் விவசாயத்தை விட்டு போவதை யாரும் கவனிக்காமல் இருப்பதே அபர்ணாவிற்கு சமூகத்தின் மேல் இருக்கும் கோபம். விவசாயி விவசாயத்தை விட்டான் என்ற செய்தியும் விவசாயி மடிந்தான் என்ற செய்தியும் ஒன்றாகவே அபர்ணாவிற்கு தோன்றியது. ஒரு விவசாயியின் வலி வெகுவாக தெரிந்தது இவர் எழுத்தின் வழி. மஞ்சள், பூ, எள், பலா, மிளகாய், உப்பு, ராகி ஆகிய பொருட்களின் உற்பத்தி, அதனை விளைவிக்கும் விவசாயிகள் பற்றிய கட்டுரைகளை பாரி என்ற இணையத்தின் வழி மக்களுக்கு கொண்டு சென்றார். அது 15 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு மக்களால் படிக்கப்பட்டு வருகிறது. விவசாயம், விவசாயி என்றால் தலையில் வைத்து கொண்டாடுவது போல் தெரிந்தாலும் அவர்கள் தலையில் கால் வைத்து நசுக்கும் நிலையில்தான் பல விவசாயிகள் உள்ளனர். அவர்கள் படும் துயர், அவமரியாதை, அவலம் இவற்றையெல்லாம் ஆவணப்படுத்தி கட்டுரையாக்கி மக்களிடம் சேர்க்கவே போராடுகிறார் இந்த பெண்ணாக வந்த பேனா அரசி. இவரது தரமான கட்டுரைகளால் பல மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலக அளவிலும் பல்வேறு தளங்களில் விவசாயிகளின் வலியை தீர்க்க வலியுறுத்தி வருகிறார் அபர்ணா. பல பெண் விவசாயிகளின் சோகம் தீர்க்க எழுதும் இந்த அம்மையாருக்கு விருதளிப்பதில் பெருமை கொள்கிறது Uzhavan foundation.
அபர்ணா அவர்களை மேடைக்கு அழைக்க, அவர்களுக்கு விருது அளிக்க ரோஹிணி அம்மாவையும் இஸ்மாயில் சாரையும் மேடைக்கு அழைக்க.